மத்தூர் மண்டல பாஜக சார்பில் பிரதமர் மோடியின் 75வது பிறந்தநாள் விழா கோவிலில் சிறப்பு பூஜை. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூரில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு மத்தூர் மண்டல பாஜக சார்பில் பிரசித்தி பெற்ற சிவன் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. மண்டல தலைவர் ராஜேஸ்வரி தலைமையில் மாவட்ட பொதுச் செயலாளர் எம்.ஆர். ராஜேந்திரன், முருகேசன், மாவட்ட துணைத் தலைவர் தாபா சிவா, முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் ஆனந்தன், முன்னாள் விளையாட்டு பிரிவு வெங்கடேசன், முன்னாள் அண்டைவாழ் மாவட்ட தலைவர் சசிகுமார் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தலைவர் கவியரசு சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டார். அச்சமயம் மாவட்ட தலைவர் மற்றும் மண்டல தலைவருக்கு பரிவட்டம் கட்டப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மத்தூர் பேருந்து நிலையத்தில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். மேலும் பாரதிய ஜனதா கட்சியில் மாற்றுக் கட்சியினர் 10க்கும் மேற்பட்டோர் மண்டல தலைவர் ராஜேஸ்வரி ஏற்பாட்டில் மாவட்ட தலைவர் கவியரசு முன்னிலையில் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். அவர்களுக்கு இன்முகத்துடன் கட்சியின் சால்வை அணிவித்து இணைத்தனர். இதில் மண்டல பொதுச் செயலாளர்கள் செல்வகுமார், இளவரசு, துறை மண்டல பொருளாளர் அஜித்குமார், மண்டல துணை தலைவர்கள் ராமன், ஜி.டி. சரவணன், மண்டல செயலாளர்கள் நாகேஷ், வெங்கடேசன், மண்டல சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள் கோவிந்தராஜ், சக்திவேல், கவி, பெருமாள், ரவி, தேசிங்கு, அண்ணாமலை, பழனி, ராஜேந்திரன், ராஜா மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பாஜக சார்பில் பிரதமர் மோடியின் பிறந்த நாள் விழா நடைபெற்றது.
கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தலைவர் கவியண்ணா அவர்களே மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைத்து காவி சொந்தங்களுக்கும் எங்கள் மண்டல் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.